அதாவது இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இங்கே நிறைய பேர் நிறைய கேட்டகரியில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க. நான் ரீசெண்டாக அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த ஸ்கேல்பிங்காக பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா நீங்கள் வந்து ஸ்கேல்பிங்காக பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து கேம்பிள் பண்ண தூண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஃபண்டிங் பிப்ஸில் வந்து ஒரு அக்கௌண்ட் கிளியர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரியா? பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசு புதுசு ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி உங்களா இப்போ நான் வந்து மற்றவங்க மாதிரி இந்த இப்போ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இப்படி பண்ணுங்கப்பா இப்படி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ரியாலிட்டியாக வந்து பண்ணாமல் இருக்கிற ஆள்லாம் கிடையாது. Proper risk management with proper everything ஓட பண்ணுறது தான். இப்போ நான் மட்டும் ட்ரேட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் மட்டும் தனியாக ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நம்ம கூட ஒரு 10 பேர் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. செப்டம்பர்லேருந்து ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்லேருந்து ட்ராவல் பண்ணுறாங்க. 10 பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. கூகுள் மீட்டில் நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணி நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. இல்லை, நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. தப்பாக போய்கிட்டல. நான் அந்த வீடியோ பப்ளிக்காக ஓப்பனாக தான் போடுறேன். ஸோ எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி தான் போடுறேன். அப்படி தப்பாக போயிருந்தா அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. நம்ம லைவ்லையுமே சரி, இன்றைக்கி நம்ம யூடியூப் லைவ்லையுமே பேசிக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து நிறைய பேர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், சைக்காலஜி. இப்போ ஆல்ரெடி நம்ம சைக்காலஜின்னு ஒன்று தேவைப்படாதுப்பா, தூக்கி தூரப்படுங்க அப்படின்னு பேசியாச்சு. இப்போ அடுத்த கான்செப்ட் என்ன? ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வராங்க. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்ன? ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ சரி, அது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட், அது கான்செப்ட் ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? நான் அதாவது இங்கே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கான்செப்ட் தான். என்ன கான்செப்ட்டு? மார்க்கெட்டு மேலே போகுமா இல்லை கீழே போகுமா? கரெக்டாக? இப்போ மார்க்கெட்டு மேலே போகுது அப்படின்னா சரி, மார்க்கெட்டு மேலே போகுதா இல்லை கீழே போகுதா? First question. ரெண்டாவது கொஸ்டின் என்ன? அப்படி மேலே போச்சுன்னா நான் எங்கே என்ட்ரி ஆகணும்? கரெக்டாக? ஒருவேளை அப்படி கீழே போச்சு அப்படின்னா நான் எங்கே என்ட்ரி ஆகணும்? ஓகேங்களா? இப்போ இந்த என்ட்ரி, இது ரெண்டாவது கொஸ்டின். இப்போ இந்த ரெண்டாவது கொஸ்டினை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நினச்சி இப்போ நான் சொல்கிறதெல்லாம் மார்க்கெட்டில் நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. 100% நான் சொல்கிறதுலாம் நடக்கும் அப்படின்னா ஓவர் நைட்டில் அம்பானியை பீட் பண்ணியிருப்பாங்க எல்லாரும். கரெக்டாக? அது பண்ண முடியாது. இப்போ அம்பானியுமே 30 வருஷம் 40 வருஷம் சேர்த்து வச்ச சொத்து தான். கரெக்டாக? திருபாய் அம்பானிலேருந்து எடுத்து ஸோ அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி அப்படின்னு வந்தது தான். கரெக்டாக? அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஷேரிங்ஸ்லாம் நிறைய இருக்குது. பட் அந்த கான்செப்ட் போக வேண்டாம். இப்போ இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வரும். சரியா? இப்போ நான் வந்து ஒரு இடத்துல என்ட்ரி ஆகிறேன். இப்போ வந்து மார்க்கெட் எனக்கு என்ன கொடுக்கும், அது மேலே தான் போகுதா கீழே தான் போகுதா 100% யாராலும் சொல்ல முடியாது. எனக்கு மார்க்கெட் என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஏன் டிஸ்கிரைப் பண்ண முடியாது? இது இருந்தால் மேலே போச்சு 50 பாயிண்ட்டுக்கு 100 பாயிண்ட்டுக்கு, சரியா? 1,12,000லேருந்து பிட்காயின் வச்சுக்கிறேன். ஓகே, 1,12,642லேருந்து 900 வரைக்கும் போச்சு, 300 பாயிண்ட்டு. பட் இங்கே மேலே போச்சு. கரெக்டாக? 300லேருந்து இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. சரியா? கிட்டத்தட்ட அருமையாக போயிட்டு தான் இருக்குது. 14, 12லேருந்து 14, 2000 பாயிண்ட் போச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்கள், ஒரு 3000 பாயிண்ட் போயிருக்கு. கரெக்டாக? ஸோ அப்போ எவ்வளோ மார்க்கெட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. நான் மார்க்கெட்டுக்கு இதை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்மளால் டிஸ்கிரைப் பண்ண முடியும். கரெக்டாக?
இப்போ இது எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு ஒன்று வைக்கிறோம். ஸோ ஸ்டாப் லாஸ் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு புரியுதா எனக்கு? அந்த லாஸ் வந்து இல்லை ரியாலிட்டியாக புரிஞ்சுக்கங்க. அந்த மார்க்கெட்டுக்கு நான் நிறைய கொடுத்துடக்கூடாது, எனக்கு லாஸ் வந்து இவ்வளோ தான் பேர் பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஒரு வேலைக்கு போகிறேன், ஒரு எம்என்சி கம்பெனிலையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு கம்பெனியில், கார்பரேட் கம்பெனியில் நான் வேலைக்கு போகிறேன், இல்லை ஒரு டெய்லி தினக்கூலிக்கு வந்து நான் வேலைக்கு போகிறேன்னு வச்சுக்கோமே. எனக்கு அதிகபட்சம் போனால் என்ன கிடைக்கும்? 500 ரூபாலேருந்து 1000 ரூபா கிடைக்கும். அந்த 1000 ரூபாய் மட்டும் தான் என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும், அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிற கான்செப்ட்டில் எனக்கு 1000 ரூபா மட்டும் போதும்பா அப்படின்னு ஸ்டாப் லாஸ் இருக்குது. இந்த ஸ்டாப் லாஸை வந்து நீங்கள் நிறைய டைமில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம், உங்களால் பண்ண முடியும். ஆனால் அந்த ஸ்டாப் லாஸோட இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது புரிஞ்சுல. ஸோ பேசிக் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதே ஸ்டாப் லாஸ் தான். ஓகேவா? இதுக்கடுத்து இந்த ஸ்டாப் லாஸை வச்சோன்னே வேலை முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய கான்செப்ட் இருக்குது. ட்ரெயிலிங் செல் ட்ரெயில், ஸ்டாப் லாஸை ட்ரைல் பண்ணுறேன், மார்க்கெட்டு 10 பாயிண்ட் மேலே வச்சுன்னா நான் 10 பாயிண்ட்டு காஸ்ட் டு காஸ்ட்டில் வைக்கிறேன், அடுத்த 10 பாயிண்ட்டுக்கு 10 பாயிண்ட், 10 பாயிண்ட்டுக்கு 10 பாயிண்ட்னு சொல்ல வரல. அதுக்குமே அந்த ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்க்குமே நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ இந்த கான்செப்ட்டில் தான் வந்து நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறோம். சரியா? இப்போ நம்ம தமிழில் ஒன்று போட்டுக்கிறோம், 10 ட்ரேடில் 7 Trade, 10 ட்ரேடில் 7 Trade ஸ்டாப் லாஸ் அடித்து 3 Trade ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் ஓவரால் ப்ராஃபிட்டபுள் தான். அது எப்படி சந்தேகம் வருமா இல்லையா? எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும், கரெக்டாக? அது எப்படி, எதுக்கு அப்படி? இப்போ நீங்கள் கேம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னா சரியா, இப்போ க்ரீன் கலர் கேண்டில் ஓப்பன் ஆகும்போது buy, red colour candle open ஆகும்போது செல்லு அப்படின்னு கேம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கிடையாது. நான் ரெட் வரும்போது செல் அடிப்பேன், க்ரீன் வரும்போது பை அடிப்பேன். இப்போது சரியா, இப்போ ரெட் வரும்போது நான் பை அடிப்பேன், செல் அடிப்பேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அடிச்சிருந்தேன்னா எனக்கு பையாக இருக்கும், கரெக்டாக பயத்தில் எக்ஸிட் பண்ணிட்டு போயிருப்பேன். சரி, பையாகுதான்னு பைய எடுத்தனா செல்லாக இருக்கும், நல்லா டமால் டமால் கீழே விழுந்துருக்கும், கரெக்டாக? இல்லை நம்ம செல்லாகுதுன்னு சொல்லிட்டு செல் எடுப்போம், அப்போ தான் மேலே போவோம். இப்படி போய்கிட்டே இருக்கும், நம்மகிட்ட இருந்து காசு பிடுங்கிக்கிட்டே இருக்கும் மார்க்கெட்டு. சரியா? ஸோ இப்போ இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி, ஸ்ட்ராட்டஜியாக சரியா, ஒரு செட்டப்பாக ஃபாலோ பண்ணி, இல்லைப்பா நான் இந்த மாதிரி கண்டிஷனில் மட்டும் தான் பை எடுப்பேன், சரியா, நான் இங்கே ஸ்டாப் லாஸ் வச்சுப்பேன், சரியா, இங்கே ஸ்டாப் லாஸ் வச்சுப்பேன், அது இத்தனை பாயிண்ட் மூவ் ஆனதுக்கப்புறம் இந்த ரீசன்னால நான் ட்ரெயில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் சரி, என்னோடய ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் ஒர்க் ஆகும்னு சொல்லலை, அது எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகும். ஓவராலாக நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. இங்கே ட்ரேட் பண்ணுறதுக்கு வெறும் சரியா வெறும் 16% ப்ராபபிலிட்டி இருந்தால் போதுமானதுங்க. உங்களுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி, உங்களோட ஸ்ட்ராட்டஜியோட அக்யூரேசி என்ன ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் 16%, சரியா, 16% ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட 16% ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ இருந்துச்சு அப்படின்னா அது போதுமானது. 30% இருந்துச்சு அப்படின்னா அது ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜி. சரி, அந்த 16%ங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 16%ங்கிறது வந்து 16 to 18, ஓகேவா? சாட் ஜிபிட்லாம் கிடையாது, ஓன் ரிசர்ச் ஓன் இது. உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்மா வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணுறேன், அங்கே வந்து கேளுங்க.
அது என்ன கணக்கில் ப்ரோ 16% அப்படின்னு கேளுங்க, பதில் சொல்கிறேன். ஓகேவா? என்ன கணக்கில் ப்ரோ 30%? அதுக்கு நான் ப்ரூஃபே காமிக்கிறேன். 30%னா என்ன 10 ட்ரேடில் 7 Trade Loss ஆகி 3 Trade தான் ப்ராஃபிட். அப்போ 30% ப்ராபபிலிட்டி தான். ஓவராலாக நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருக்கீங்க, நல்ல ரிட்டர்ன்ஸில் தான் இருப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நல்ல ரிட்டர்ன்ஸ்னால் ஆப்ஷன் செல்லர் எதிர்பார்க்கறதுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ரிட்டர்ன்ஸ் தான் இருப்பீங்க. அதுக்கான லைவ் ப்ரூஃப் வந்து நான் காமிக்கிறேன். பட் நம்ம மேட்ருக்கு வருவோம். சரி, நீங்கள் எந்த விதமான ஸ்ட்ராட்டஜி டிஸ்கிரைப் பண்ணாலும், இந்த கான்செப்ட்டில் நீங்கள் எந்த விதமான ஸ்ட்ராட்டஜி டிஸ்கிரைப் பண்ணாலும் நீங்கள் ஓவராலாக ப்ராஃபிட் தான் இருப்பீங்க. எவ்வளோ ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரியா? இங்கே பாருங்கள், நம்ம வந்து Trade எடுத்த டீட்டெயில்ஸ் தான். சரியா? நம்மளை ஃபாலோ பண்ணி ஒரு நண்பர் ஒருத்தர் எடுத்த Trade டீட்டெயில்ஸ். சரியா? இப்போ நம்ம ஃபாரெக்ஸ் பெருசாக பண்ணுறதில்ல, ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் பண்ணோம், அதுக்கப்புறம் அதை வேணாம் போதும், நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு வந்துட்டோம். ஏன்னா லீகல் புரோக்கர் கிடையாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் போக வேண்டாம். பட் நம்மளை ஃபாலோ பண்ணி நண்பர் ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாப்புல, நீங்கள் எடுத்து பாருங்கள், ஷார்ட் அனாலிசிஸ். சரியா? சரியா? அவர் வந்து வின் ரேட் வந்து 78.57% இருக்குது ஷார்ட் அனாலிசிஸ், ஷார்ட். ஆனால் லாங் டேர்மாக பண்ணுறப்ப, சரியா, லாங் டேர்மாக பண்ணுறப்ப 36% தான் அவர் ப்ராஃபிட்டில் இருக்கிறாரு. எது அவர் எடுத்த ட்ரேட்லேயே 36% தான் ப்ராஃபிட்டில் இருக்கிறாரு எடுத்த ட்ரேடில். பட் ஆனால் அவருக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணுச்சு. என்ன ஹெல்ப் பண்ணுச்சு? ஸ்டாப் லாஸ் ஹெல்ப் பண்ணுச்சு. இங்கே பாருங்கள், லாஸ் வந்து 7 Trade Loss ஆகிக்கிறார். சரியா? 7 Trade லாஸஸ் வந்து 7. இந்த 7 Trade இன்க்ளூட் வந்து 617. சரியா? 617னா நீங்கள் 617 கால்குலேட்டர் போடுங்களேன், $617. சரியா? டிவைடட் பை 7, ஒரு $80 வந்து ஒரு இதுக்கு ஸ்டாப் லாஸாக வச்சுருக்காரு. ஓகேவா? அவருக்கு வெறும் 4 Trade தான் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. கரெக்டாக $1045ங்கிறது அவருக்கு ப்ராஃபிட்டாக வந்திருக்கு. 4 Trade தான் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கிறேன். 4 Trade தான் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. 1045, 1045. அதுவுமே தலைவர் பேனிக்லாம் நிறையா எக்ஸிட் பண்ணிட்டாருன்னு வச்சாங்களேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணல, இல்லை போதும் ப்ராஃபிட் போதும் அப்படின்னு கட் பண்ணிட்டாப்புல. சரியா? பரவாயில்ல, இருந்தாலும் ஓகே. $261. சரியா? இப்போ 260, இப்போ 88, 261. என்ன ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ? 1:3 இருக்கா? 1:3, 1:3.5 இருக்கா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி 1:3 உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வச்சுருந்தீங்க, அதாவது உங்களோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வந்து 1:3 வச்சுருந்தீங்க அப்படின்னா 30% வின்னிங் ரேட்டு போதும். சரியா? இப்போ நீங்கள் 1:5 வச்சுருந்தீங்க அப்படின்னா 10% போதும். ஓகே, 10% வின்னிங் ரேட்டு, 9 Trade எடுக்கிறீங்க. சரியா? ஒரு Trade ப்ராஃபிட் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஓவராலாக ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. சரியா? ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 66%. சரியா? 33% தான் வந்து லாஸஸ். சரியா? ஸோ உங்களுக்கு கான்செப்ட் புரியும் நினைக்கிறேன். $427 எடுத்துக்கிறாப்புல. சரியா? அதாவது $5,000 உள்ள அக்கௌண்ட்டில். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸையும் காமிக்கிறேன். எதில் Trade எடுத்துக்கிறாப்புல, எதில் என்ன எடுத்துக்கிறாப்புல, எங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். சரியா? ஸ்டார்டிங்கில் Trade எடுக்கும்போது ஒரு Trade, அது மாதிரி ட்ரேடை ஹோல்ட் பண்ண டைமிங்கையும் பாருங்களேன். சரியா? Trade ஹோல்ட் பண்ண டைமிங் அப்படின்னா PNL distribution by duration 6 நிமிஷம் Trade முடிஞ்சிச்சு, ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சிச்சு.
சரியா? 6 நிமிஷத்தில் ட்ரேடே முடிஞ்சிருச்சு. ஓகே, ஒன்று இங்கே 13 நிமிஷம் அதிகபட்சமாக போச்சு அப்படின்னா, சரியா, அதிகபட்சமாக போச்சு அப்படின்னா இங்கே 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் தான். 45 நிமிஷத்தில் ட்ரேடு நடந்து முடிஞ்சிடும் நம்ம ஸ்ட்ராட்டஜியில். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 45 நான் அடிக்கடி சொல்லுவேன் வீடியோவில், ப்ரூஃபோடு தான் வந்திருக்கேன். சரியா, ப்ரூஃபோடு தான் வந்திருக்கேன். இன்னும் வரக்கூடிய காலத்தில் நிறைய இந்த பிஎன்எல் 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 கொடுங்க, பிஎன்எல் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? வாங்க வாங்க, வரிசையாக வாங்க, வரிசையாக வச்சுருக்கேன் நிறையா. சரியா, எதுக்கு பிஎன்எல்லை காமிக்கிறது இல்லைன்னா, ஒருத்தர் பிஎன்எல்ல காமிச்சா அடுத்தவங்க ஆசையை தூண்டக்கூடாது. பட் ஆனால் இதை நான் அனலைஸாக பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதுவுமே பாருங்கள், மேலே போயிட்டு கீழே வந்திருக்கு. சரியா, $150 வரைக்கும் ப்ராஃபிட் காமிச்சிட்டு எங்கள் ஆள் இன்னும் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இங்கே சீக்கிரமாக எக்ஸிட் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் அது மேலே போயிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் நிறைய இருக்குது. இங்கே பாருங்களேன், அதுக்கடுத்து நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. இப்போ கீழே போச்சு, ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு எடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், இவர் இந்த மிஸ்டேக்கையும் அவாய்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இவர் இன்னும் நல்ல பெரிய ப்ராஃபிட் இருந்திருப்பார். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த மிஸ்டேக்ஸையும், அதாவது செட்டப்பாக மிஸ்டேக்ஸையும் அவாய்ட் பண்ணியிருந்தாருன்னா பெரிய ப்ராஃபிட் இருந்திருப்பார். ஏன்னா இதுவுமே வர இதுக்கு திருப்பி கீழே போய்ட்டு வந்து மேலே வந்திருக்கு. திருப்பியும் கரன்சி பேர்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ தெரியும் நார்மலாக என்ன வாலட்டிலிட்டி இருக்கும், என்ன இருக்கும் அப்படின்ட்டு. எது எதில் ட்ரேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். GBP USD, USD JPY, சரியா, யூரோ USD, பிட்காயினில் ட்ரேட் பண்ணியிருக்காரு, BTC USDயில், AUD NZD, சரியா, இதில் ட்ரேட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து GBP USDயில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்டாப் லாஸ் எடுத்திருக்கு, எவ்வளோ டார்கெட் ஹிட் பண்ணியிருக்காரு. USD JPYயில் என்ன பண்ணியிருக்காரு, சரியா. யூரோ USDயில் அவர் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லாதனால, சரியா, பெருசாக போயிட்டு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இங்கே பிட்காயின் ட்ரேட் லாஸு, AUD NZD இதுவுமே லாஸு. இப்போ இதுலையுமே நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஒரு 2 கரன்சி 3 கரன்சி வச்சுருக்கோம். இந்த 3 கரன்சியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இல்லை பிட்காயின் வச்சுருக்கோம், பிட்காயினில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இல்லை XAU USD வச்சுருக்கோம், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இப்படி பண்ணியிருந்தால் இதுவுமே என்ன இருக்கும், நல்லா ப்ராஃபிட்டபுளாக போயிருக்கும். சரியா, ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட்டுக்கு வரேன். ஓகேவா, மறைச்சாச்சு, அவருமே பாஸு. சரியா, அவருமே பாஸு. PNL account size என்ன, சரியா, என்ன PNL, என்ன டேட்லேருந்து என்ன டேட், ஒரு வாரம் தான். சரியா, கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் தான். இப்போ செகண்ட் ஸ்டெப்பு கிளியர் பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு வாரம். ஏன்னா அவங்க 5 நாளில் 3 நாள், அவங்கள்ட்ட நிறைய ரூல்ஸ் இருக்குது. 5 நாளில் 3 நாள் மினிமமாக ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதனால் ஒரு வாரம் எடுத்தால் தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இல்லைனா ஒரே நாளில் தூக்கி தூர போட்டு போயிடுவான். ஐயா, ஒரே நாளில் தூக்கி தூர போட்டுட்டே இதான்டா ஃபண்டட் அக்கௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கடா அப்படின்ட்டு போயிடுவான். அது கிடையாது இந்த கான்செப்ட். 5 நாளில் 3 நாள் ட்ரேட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் கன்சிஸ்டன்சி உருவாகும். இப்போ இந்த இடத்துல ஒன்று பாருங்களேன், இங்கே ஸ்கோர்னு ஒன்று கொடுத்துருக்காப்புல 48.06. ஓகேவா? ஓகேவா? ஸோ பாருங்கள், இந்த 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 வீடியோ பாருங்கள். அதாவது 48.06 இவரோட ஸ்கோர். சரி, அதாவது ட்ரேட் எடுத்ததை பற்றி எப்படி விடுங்க பாருங்கள். கன்சிஸ்டண்ட்டாக இருந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா வைடராக தான் இருந்திருக்கு. சரியா, கன்சிஸ்டண்டாக இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா வைடராக தான் இருந்திருக்கு. எஸ்எல் யூசேஜ் பாருங்கள். சரியா, எல்லாத்துக்கும் எஸ்எல் யூஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, யூஸ் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ பாருங்களேன், இங்கேயுமே உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். நல்ல வைடராக இருந்திருக்கு. அப்போது minimum stop loss higher target வச்சு தான் ட்ரேட் பண்ணியிருக்காப்புல. ஓகே, அதாவது இப்போ நம்மளோட ஸ்ட்ராட்டஜி இப்படி தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த கான்செப்டில் தான் இருக்கும். சரியா, அதுக்கு நான் 7 ட்ரேட் லாஸ் தான் ஆகணான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது கான்செப்ட்டு. 7 ட்ரேட் எஸ்எல்லும் அடிக்கலாம், கரெக்டாக எஸ்எல் கூட அடிக்கலாம், அடிக்காதுன்னு யாராலையும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் நான் ஓவரால் லாஸில் இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், எப்படி பண்ணேன், அதான் கான்செப்ட்டு.
கரெக்டாக? ஸோ இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம ஸ்ட்ராட்டஜி இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அதே ஸ்ட்ராட்டஜி தான் அங்கேயும் பண்ணுறாங்க. இப்போ இங்கே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒன்று, சைக்காலஜி ஒன்று தேவைப்படுது, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒன்று தேவைப்படாது, மணி மேனேஜ்மெண்ட் ஒன்று தேவைப்படாது. என்கிட்ட ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று ப்ராப்பராக இருந்துச்சு, ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சரியா? ஒர்க் அவுட் ஆகும். 30% ப்ராஃபிட். இந்த அக்யூரசி, இந்த மார்க்கெட்டிங் பீப்புள் மைண்ட் செட்டை விட்டுருங்க. உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அக்யூரசியில் ஒர்க் ஆகும், இது தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? இது அக்யூரஸியாக இல்லைப்பா என் ஸ்ட்ராட்டஜி, ஆனால் ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறேன்ப்பா. அதை தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வரேன். ஒன்று, சரியா? அப்போ எனக்கு ஸ்ட்ராட்டஜி தான் தேவைப்படுமே தவிர ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், சைக்காலஜி, அது இது இந்த மார்க்கெட்டிங் பீப்புள் நிறைய 1008 கான்செப்ட் சொல்கிறாங்க தெரியுமா, அதெல்லாம் தேவைப்படாது. அதை வச்சு உங்கள்கிட்ட காசு பிடுங்கிறதுக்கு 50,000 கூட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சொல்லித்தரேன், 10,000 கூட சைக்காலஜி சொல்லித்தரேன், 30,000 கூட மணி மேனேஜ்மெண்ட் சொல்லித்தரேன். இதெல்லாம் பிடுங்கிறதுக்கான கான்செப்ட் ஏன் புரிய மாட்டேது உங்களுக்கு? ஸோ வித் ப்ரூஃபோட போட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா? வித் ப்ரூஃபோட போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ஓப்பனாக பப்ளிக்காக வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ தேவைப்படாது. ஸோ இப்போ அவரால் முடிஞ்சிச்சு, என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் எல்லாராலையும் முடியும். கரெக்டாக? இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வாங்க, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். பண்ணிவிட்டு சரி அதில் டீட்டெயில் சொல்லுங்கள். அதேமாதிரி இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, நாளைக்கு எக்ஸ்பைரி, சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வியாழக்கிழமை. கரெக்டாக வியாழக்கிழமை மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும் ஸ்பெஷல் டேவாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டோம். சரி, ஆல்ரெடி ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டோம். கரண்டாக போய்கிட்டு இருக்கிற நிலமையை பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக தான் இருக்கும். சரி, நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ 25,112 இருக்குது. சரியா? நமக்கு க்ளோஸ் ஆனது 900 அரௌண்ட் சம்திங். கரெக்டாக? 970 சம்திங்கா? ஓகேவா? ஸோ இந்த லைவ் செஷன், நம்ம லைவில் வந்து ஒரு 10 ட்ரேடரை கூட்டு வச்சு ட்ரேட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த லைவ் செஷன் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிற க்யூரியாசிட்டி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மட்டும் நம்ம தனியாக ஒரு ப்ரைஸ் போட்டு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்பெஷல் லைவ், ஈவன் வித் உங்களோட இதுக்கான அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டாப் லாஸை விட கம்மியான அமௌண்ட் தான் இருக்கும். நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோமோ அந்த ரிஸ்க்லேயும் 50% கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கோம். ஏன்னா அட்லீஸ்ட் நம்மளுடைய மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டோம், அட்லீஸ்ட் அப்படியே அது கற்றுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் மினிமம் சார்ஜ் பண்ணுறோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஒரு ட்ரஸ்ட் பேஸ்ட்டாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைவ் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஐ மீன் இந்த ப்ரூஃப் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சு அப்படின்னா, ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக வந்து நம்மகிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.